ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்தமாரி இந்த இலை தான் நம்ம போட போகிறோம். இந்த ரோஜா வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். இந்த இலை தான் நம்ம இப்போ நம்ம போட போகிறோம். இந்த இலைக்கு என்ன பண்ணுறோன்னாக்கா, ஒரு ரெண்டு அடியில் வந்து ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. அது ஒரு பக்கத்துக்கு தான் ஒரு பக்கத்துக்கு தான் எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், கிராஸாக ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலுலையும் தான் நம்ம போட போகிறோம். இப்படி கிராஸாக எடுத்துக்கணும். இது நேர் கூட கிராஸாக இப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறோன்னா ரெண்டு அடி ஒயரை அதை இதில் சொருகணும். நம்ம எந்த இடமே இந்த இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில இதை பொடி போட்டிருக்கோம். அதேமாரி இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில இப்படி கொண்டு போகிறோம். அப்படி கொண்டு போகணும் வரிசலாக. அதுக்கு வந்து இதில் நம்ம வந்து சொறி இருக்கிறோம். ஸோ கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு ஒயரை எடுத்து ரெண்டு மூணு நாட்டு சொருவிக்கிட்டு இங்கே பாருங்க, இதை எடுத்து இந்த இந்த லூப்புக்கும் பக்கத்தில் கிராஸாக இந்த நாட்டுக்கும் கிராஸாக இந்த இடத்துல நம்ம சொருவோம். சொருவி நம்ம இப்போ சொருவி இருக்கோமே அதே இடத்துல தான் கொண்டு வரணும். அது உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சு போகிறதுனால கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வாரம் இந்த இந்த லூப்லேயே தான் நம்ம இதை கொண்டு வரணும். இதில் சொருவிக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுலேருந்து மாட்டி இதில் மாட்டி கொண்டு வந்தோம். மறுபடியும் மேலே கொண்டு வந்திருக்கோம். மறுபடியும் இது உள்ளே கொண்டு வர வேணாம். கொண்டு வராமல் இங்கே பாருங்கள், மறுபடியும் இந்த இந்த லூப்புக்கும் மேலே உள்ள வரிசையில் அதே லூப்பில் நம்ம மாட்டுறோம். இப்போ மாட்டிட்டு மறுபடியும் இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்து இந்த லூப்பு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதேமாரி கீழே கொண்டு வரோம். கீழே கொண்டு வந்து இந்த லூப்புக்கும் மேலே உள்ள லூப்பில் போகிறோம். அது நேராக நான் எப்படி போகிறேன்னா அது மாரி போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், மறுபடியும் இது கீழே விட்றோம். இந்த இதில் விட்றோம். விட்டு இந்த லூப்பில் கொண்டு வரோம். இதுக்கு நேராக உள்ள லூப்பில் கொண்டு வரோம். அதுக்கப்புறம் கீழே இது இந்த லூப்லேயே கொண்டு வரோம். இந்த ஒரு இது சிரமமாக இருந்துச்சுன்னா அது மேலே நம்ம சொருகிருக்கோம், அதான். அதுக்கப்புறம் இந்த லூப்புக்கும் மேலே இந்த இந்த லூப்பு வேறு இந்த லூப்புக்கும் நேராக எதுக்கு இந்த லூப் இந்த இதுக்கும் நேராக உள்ள இந்த லூப்பில் மாட்டுறோம். மாட்டி மறுபடியும் இங்கே கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இப்படி இழுத்துக்கிட்டு இந்த லூப்புக்கும் நேராக இந்த லூப்புக்கும் நேராக கொண்டு வரோம். அந்த இந்த ஓரம் தான் ஒரு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுல அதனால் அதாங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்படியே நீங்கள் இப்படியே வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஒயரை எடுத்து இப்படி மாட்டிக்கோங்க. மாட்டி இப்படி கொண்டு வந்துடணும். அதை கொண்டு வரேன் பாருங்க. இது இருக்கா, இதை என்ன பண்ணுறோம், இந்த இந்த லூப்பில் விட்றோம். இந்த லூப்பில் விட்டு இலைக்கு தண்டு மாதிரி, இது செயின் மாதிரி இருக்கா, இலைக்கு தண்டு மாதிரி இது உள்ளேயே போட்டுருங்க.
அதாங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை அப்படியே உள்ளே நம்ம வந்து சொருவி விட்டுற வேண்டியதான். இப்படியே சொருவிக்க வேண்டியதான். அழுத்தமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து இதை ரெண்டையும் போட்டுக்கிட்டு ரோஜாவை நீங்கள் வைக்கலாம். ரோஜா வந்து கொஞ்சம் லேசாக தள்ளி இருக்குது. இது இந்த இடத்துல இந்த இடத்துல வச்சுக்க போடலாம். நான் இந்த ரோஜா போட்டுட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் லேசாக தள்ளி இருக்குது, பரவாயில்ல. இது வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்துருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.